Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, நீ வியக்கும்படி காரியம் நிறைவேறும். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் ஆச்சரியப்பட்டு வியக்கும்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள் நிறைவேறும். எத்தனையோ வருடங்கள் காத்திருந்து முடியாதுன்னு நினச்ச காரியம் இது எப்படி முடிஞ்சு அப்படின்னு நீங்களே ஒரு ஆச்சரியப்படும் அளவிற்கு, வியக்கும் அளவிற்கு உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டு இருக்கிற காரியங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் நிறைவேறும். இப்போ நம்ம பைபிளில் சங்கீதம் 118வது அதிகாரம் 23வது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பார்க்காத, நம்ப முடியாத அளவுள்ள ஒரு ஆச்சரியமான காரியம், ஒரு வியக்க வைக்கக்கூடிய ஒரு காரியம். இந்த காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். இது யாரால நிறைவேறும்னா கர்த்தராலே நிறைவேறும். இப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியங்கள் நிறைவேறும் போது அதை நம்ம கண்கள் பார்த்து ஆச்சரியப்படும். நம்ம வாழ்க்கையிலையா இப்படி நடந்திருக்கு, நமக்கா இந்த ஆச்சரியமான காரியங்கள் நிறைவேறி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மே நம்ப முடியாத அளவுள்ள ஆச்சரியமான காரியங்கள் வாய்க்கும், நிறைவேறும். ஏன்னா ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறாரு. ஆச்சரியமான காரியம், ஒரு மனுஷன் இதை செய்ய முடியாதுன்னா செய்ய முடியாது தான். ஆனால் அதே மனுஷன் செய்ய முடியாத செயலை செய்ய வைக்கிறது யாரு? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. இப்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இந்த காரியம் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை, இது முடியாது, இது நடக்காது, இது வாய்க்காது, இனி இது அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நீங்களே முடிவெடுத்து அந்த காரியத்தை ஒதுக்கி வச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் நீங்களும் முடியாதுன்னு நினச்ச காரியத்தை நீங்களே வியந்து பார்க்குற அளவுக்கு அந்த காரியத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. இன்றைய நாளில் உங்கள் வாழ்க்கையில் அந்த காரியங்கள், நீங்கள் முடியாதுன்னு நினச்ச காரியங்கள் நிறைவேறும்.
இந்த ஆண்டவர் உலகத்தில் பெரிய சக்தி வாய்ந்தவர்னே சொல்லலாம். ஏன்னா செங்கடல் இருக்குல்ல, அந்த செங்கடலை ரெண்டா பிளந்த ஆண்டவர் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். ஒரு கடலை யாராவது நினச்சா அதை ரெண்டா பிளக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் அந்த செங்கடலையே ஆண்டவர் என்ன பண்ணார்னா ரெண்டா பிளந்தார். அப்போ இது பிளக்க முடியாத ஒரு காரியம், ஆனால் ஆண்டவர் செய்தார். அங்கே ஒரு ஆச்சரியம், இது எப்படி பிளக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியம், ஆனால் பிளந்தார். அதே போல் ஒரு திராட்சை ரசம் தீந்து போச்சு கானா ஊர் கல்யாண வீட்டில். சாதாரண ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றுறாரு. இதுவும் வியக்க வைக்கக்கூடிய ஒரு தண்ணீரை, சாதாரண ஒரு தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற முடியாது, ஆனால் அவர் மாற்றினார். அப்போ இதுலேயும் ஒரு வியப்பு, ஏன்னா முடியாத காரியம். இப்படி உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு காரியம், இந்த காரியம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் நினைக்காதது, அதாவது இது நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்ச காரியத்தை கண்டிப்பாக இன்றைய நாளில் ஆண்டவர் நீங்களே வியக்கும்படியாக அந்த காரியத்தை நிறைவேற்றுவார். இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற ஒரு மகளை ஆண்டவர் கண் முன்னே காண்பிக்கிறாரு. அவங்க பேர் ரோசி. ரோசி, உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருக்கலாம். கண்ணீரோடு நீங்கள் இந்த வீடியோவை கேட்டுட்டு இருக்கலாம், பார்த்துட்டு இருக்கலாம். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களையும் அவர் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறாரு. நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், கவலைகள், எனக்கு ஆறுதல் பண்ண யாருமே இல்லை, என்னை தேற்ற யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் அழுதுட்டு இருக்கலாம். வெளியே பார்க்குறதுக்கு நீங்கள் சிரித்தது மாதிரி இருக்கீங்க, ஆனால் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஆயிரம் வேதனைகள் இருக்குது. என்னால் என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியாது, என் வாழ்க்கை ஒரு உயர்வுங்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் பல டைம் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். எப்படியாவது என் வாழ்க்கையில் நான் முன்னேறணும்னு நினச்ச காலங்கள் போய் இனி என் வாழ்க்கை இனி அவ்வளோந்தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. உங்கள் மனசில் இருக்கிற தைரியங்கள் இழந்த போன நிலைமையில் என் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, எந்த ஒரு ஆசீர்வாதமும் இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவெடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை இனி அவ்வளோந்தான் அப்படிங்கிற ஒரு மன நிலைமைக்கு வந்து போயிருக்கீங்க. இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு.
அருமையான மகளே, உன் வாழ்க்கையை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறாரு. வாழ்க்கைங்கிறது ஒரு மேடு பள்ளம் நிறைஞ்ச ஒரு இடம்தான். அந்த மேடு போகும்போது எல்லாரும் என்ன பண்ணுறோன்னா சந்தோஷப்படுறோம். ஆனால் துன்பங்கிற ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலைகள் நம்மளுக்கு வரும்போது நம்மளை அறியாமையே நம்ம கண்களில் கண்ணீர் வருது, சோர்வாகுது, மனசு சோர்ந்து போய் விரக்தி அடைஞ்சி எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம், ஒரு சோர்வு, என் எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே புலம்பிக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இன்றைய நாளில் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு துன்பம் வந்துன்னா அந்த துன்பத்துக்கு பிறகு ஒரு இன்பம் வரும். எல்லாருக்கும் லைஃப்பில் நீங்கள் யோசித்து பார்த்தா தெரியும், நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணீரோடு நீங்கள் இருக்கிற டைம் அந்த துன்பத்தை கடந்து செல்ல ஆண்டவர் கிருபை பாராட்டுறாரு. சகிக்கிச்சுக்க தலைக்கு மேலே பாரம் வந்த பிறகும் நம்ம இதில் அவ்வளோந்தான் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் அதையும் சகிச்சுட்டு வாழ, அதையும் தாங்கிக்கிட்டு வாழ ஆண்டவர் கிருபை பாராட்டுறாரு. அதுக்கு பிறகு நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையை தாராரு. நம்ம ஒரு இன்பம் வரும்போது சந்தோஷப்படுறோம், துன்பம் வரும்போது சோர்வடைஞ்சிரும். எந்த ரெண்டையுமே ஒரே மாதிரி ஏற்றுக்கக்கூடிய ஒரு பேலன்ஸ், ஒரு மனப்பக்குவத்துக்குள்ளே நம்ம வரணும். வரும்போது நம்ம வாழ்க்கையில் துன்பம் வந்தாலும் அது நம்ம பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்பம் வரும்போதும் ஒரே மாதிரி இருக்கணும், துன்பம் வரும்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். ஏன்னா இந்த உலகம் ஒரு நிரந்தரமற்றதுன்னு அதை புரிஞ்சுக்குங்க. இந்த உலகத்துக்கு நம்ம வரும்போது எதையுமே கொண்டு வர்றதில்லை. ஆனால் அந்த உலகத்துக்குள்ளே வந்த பிறகு தான் பணம், காசு, ஆடம்பரம், அந்தஸ்து இதெல்லாம் தேடி நம்ம உருவாக்கிக்கிட்டு நம்ம பின்னால் போகிறோம். அப்போ இந்த உணர்வுகளை, அதாவது இந்த நிரந்தரமற்றமாக இந்த மாயையான உலகத்துக்கு இம்பார்ட்டண்ட் கொடுக்கும்போது, ஆசை அதிகரிக்கும் போது பல கஷ்டங்கள் வருத்திக்கிறோன்னே சொல்லுவேன். அதனால் எது வந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு ஒரு மனப்பக்குவத்துக்குள்ளே வாங்க, சோர்ந்து போவாதீங்க. ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, வியக்கக்கூடிய அளவுக்கு ஆச்சரியமான காரியம் உன் வாழ்க்கையில் தருவேன் என்று சொன்னவரே, அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் சோர்வடைஞ்ச காரியத்தில் ஒரு வியக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வுகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அப்படியே நீங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அற்புதம் செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க.
மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு வியக்கும்படியான ஒரு காரியத்தை காண்பீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.